திருச்சி தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுநீரக அறுவை சிகிச்சை முதன்முறையாக வெற்றிகரமாக நடத்தி முடித்த மருத்துவர்கள் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழக வேந்தர் மருத்துவர்களை பாராட்டி கௌரவித்தார். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அடுத்த சமயபுரத்தில் அமைந்துள்ள தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனைத்து மக்களையும் பயன்பாட்டிற்காக அடுத்த கட்ட உயர்வாக முதன்முறையாக வெற்றிகரமாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தொடங்கப்பட்டுள்ளது. சிறுநீரக நோயால் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சிகிச்சை முறை மிகவும் உதவிகரமானதாகும். அனைவருக்கும் அனைத்து என்பதில் உறுதியோடு சமயபுரம் ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, கரூர், அரியலூர் ஆகிய சுற்றுவட்டார மாவட்டங்களில் உள்ள சிறுநீரக நோயாளிகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த அதிநவீன கருவிகளை கொண்டு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. மேலும் இந்த மருத்துவமனையில் மாற்று அறுவை சிகிச்சைக்கே உரிய அனைத்து வசதிகளையும் கொண்ட அறுவை சிகிச்சை அரங்கமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவர் மருத்துவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் உள்ள தீவிர சிகிச்சை பிரிவும் உள்ளது. ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள நிபுணத்துவம் வாய்ந்த கைதேர்ந்த சிறுநீரகவியல், சிறுநீரக அறுவை சிகிச்சை மற்றும் மயக்க மருந்து நிபுணர்களால் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுள்ள ஒரு ஆண் நோயாளிக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை முதன்முறையாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. அந்த நோயாளி நலமுடன் ஐந்து நாட்களில் வீடு திரும்பினார். அதேபோல் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி நாற்பத்தி இரண்டு வயது மதிப்புத்தக்க நோயாளி ஒருவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்து நல்ல உடல் நலத்தோடு அவரும் நலமுடன் வீடு திரும்பினார். இந்த அறுவை சிகிச்சை உறவு முறை தானம் என்ற முறையில் சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்ட அண்ணனுக்கு தங்கை தானம் வழங்கியுள்ளார். தற்போது இருவரும் நலமாக உள்ளனர். மேலும் இந்த அறுவை சிகிச்சை செய்ய குறைந்தது ரூபாய் ஐந்து லட்சம் வரை தனியார் மருத்துவமனையில் செலவாகும். முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மருத்துவமனையில் இலவசமாக செய்திருக்கிறோம். அறுவை சிகிச்சைக்கு பின்பு தேவைப்படும் உயிர்காக்கும் விலை உயர்ந்த மருந்துகளும் நோயாளிக்கு மருத்துவமனையில் இலவசமாக வழங்கப்படும் என இந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை சிறப்பாக செய்து முடித்த மருத்துவர்கள் அப்பன் பிரகாஷ், பிரபு ஆனந்த், சுரேஷ் பாலாஜி, ஆனந்த் யுவராஜ் மற்றும் விமல் ஆகியோரை தெரிவித்தனர். இதனையடுத்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீனிவாசன், பல்கலைக்கழக துணைவேந்தர் ரஞ்சன், பதிவாளர் தனசேகரன் தேவராஜ், ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை முதல்வர் துளசி ஆகியோர் மருத்துவர் பாராட்டி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் கூறுகையில், சிறுநீரக பாதிப்புள்ள நோயாளிகள் இரத்த சுத்திகரிப்பு சிகிச்சை செய்து கொள்வதற்காக திருச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களிலிருந்தும் சமயபுரம் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனைக்கு நாள்தோறும் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மருத்துவமனை சார்பாக திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, கரூர் மாவட்டங்களுக்கு இலவசமாக இயக்கப்படும் பஸ்கள் மூலம் சிறுநீரக நோயாளிகள் மருத்துவமனைகளுக்கு வந்து பயன்பெற்று செல்கின்றனர்.
எனவே திருச்சி மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களில் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் சமயபுரம் ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மூலம் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த உயர்தர மருத்துவ சிகிச்சையை மக்களுக்கு அளிப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம் என்றார்.
மருத்துவர் அப்பன் பிரகாஷ், நெஃப்ராலஜிஸ்ட், nephrologist. Suresh Balaji, doctor Suresh Balaji sir, அவர் யூராலஜி. அபு ஆனந்த், அவர் urologist. Doctor Anand Yuvaraj,
வாழ்த்துக்கள். Anandhi, ஆனந்தியா?
nephrologist sir.
ஆ, right, வாழ்த்துக்கள்.
Yes.
ம்.
And we doctor Vimal sir, anaesthetist, மயக்கவியல் சார்.
வாழ்த்துக்கள். ஆ,
இவங்க தான் சார் நம்ம டீம் சார்.
ரைட்டு. என்ன பண்ணாங்க?
மருத்துவமனையில் நம்ம இது வரைக்கும் முதல் வாட்டி நம்ம வந்து அறுவை கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம்.
உட்காருங்க சார், உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
நம்ம சிறுநீரக அறுவை சிகிச்சை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டு கேஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ரெண்டு பேஷண்ட்டுக்கு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம் இந்த டீம் வச்சு. இதனால எத்தனை இந்த திருச்சி மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களில் இருக்கிற அத்தனை பேருக்குமே பயன்பட போகிறாங்க. இங்கே ஸ்டார்ட் பண்ணதுனால ஒரு நாளைக்கு நம்ம ஒரு மாதத்துக்கு எட்நூறு சைக்கிள் மேலே டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கோம். திருச்சி மாவட்டத்திலேயே ஹையஸ்ட்டு டயாலிசிஸ் வந்து நம்ம சென்டரில் தான் நடக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற மெஷின்ஸ் பதிமூணு மெஷின்ஸ் பிரத்யேகமாக டயாலிசிஸ் யூனிட்டே ரன் ஆகிட்டுருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் டாக்டர் அங்கே இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த டாக்டரை வச்சு இங்கே வந்து நம்ம டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னொரு விஷயம், இந்த மாற்று அறுவை சிகிச்சைக்குன்னே பிரத்யேகமாக ஃபுல் எல்லா இது வசதியோட தனியாக அறுவை சிகிச்சை அரங்கமும் சரி, ஐசியூ தீவிர அறுவை சிகிச்சை பகுதியும் இருபத்தி நாலு மணி நேரம் டாக்டர் சப்போர்ட்டோட இங்கே ரன் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா மக்களுக்கும் அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிற ஒரு இதில் ஐயாவோட இதில் நம்ம எல்லாருக்குமே சிறந்த மருத்துவம், உலக தரம் வாய்ந்த மருத்துவம் கொடுத்துட்ருக்குறோம். அது எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக ஐயாவோட இனிஷியேட்டிவ்ல இந்த ஒரு ப்ரெஸ் மீட் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அண்ட் இது வந்து இதனால இது மட்டும் இல்லை, நம்ம இலவச பேருந்து திருச்சி மற்றும் சுற்று மாவட்டத்திற்கு எல்லாருக்குமே அனுப்புகிறோம். அது மூலியமாக நிறைய டயாலிசிஸ் பேஷண்ட் வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பயன்படுற மாதிரி இருக்கும். அதனால எல்லாருமே இதை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
வாழ்த்துக்கள். ஆ, பிரகாஷ். வாழ்த்துக்கள். நிறுத்தி போடுறேன். வாழ்த்துக்கள்.
பண்ணுறதுக்கு இன்னும் ஏழு கிட்னி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. வெற்றிகரமாக பண்ணி முடித்ததுக்கு அவங்களுக்கு பாராட்டுறேன் நான். ரெண்டாவது, பத்திரிகைகளெல்லாம் நீங்கள் வந்து பத்திரிகை உள்ள செய்தியாளராக இருக்கீங்க. உங்களுடைய உதவியும் உங்களுடைய இது எங்கள் நட்பும் மிக மிக அவசியம். காரணம் என்னென்னா, கிராம பகுதியில் இருக்கிறதெல்லாம் அந்த பத்திரிகை மூலியமாக தான் படிச்சுட்டு தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருமே எல்லார் வீட்லேயும் டிவி இருக்குது. இப்போ எல்லா வீட்லையும் வசதி வாய்ப்புலாம் இருக்குது. இருந்தாலும் அந்த படிப்புங்கிறது காலையில் எழுந்தா டீ கடையில் உட்காந்துக்கிட்டு படிக்கிறது, அதனுடைய செய்திலாம் பத்திரிகை செய்தியில் தான் போய் சேரும். அதை உங்கள்கிட்ட நீங்கள் என்னென்னா முழு கவனமும் செலுத்தி இதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் கேட்டுக்கிறேன். அவ்வளோதான். ம காப்பீட்டு திட்டத்தில் கம்ப்ளீட்டாக வந்துடும். கம்ப்ளீட்டாக மொத்த காப்பீட்டு திட்டத்தில் வந்துடும். அதே இப்போ நான் வந்து மண்ணச்சநல்லூரில் வந்து எங்களது தொகுதிங்கிறதுனால அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வைத்தியமே ஃப்ரீ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த தொகுதியில் உள்ள மக்களுக்கு ஆயிரம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர்னா அவ்வளோ பேர்த்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த இது ஃப்ரீ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது நீண்ட நாளைக்கு நிலைக்கு நிலைச்சி நிற்கும். எங்கள் காலம் உள்ள வரையும் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருப்போம்.
மற்ற தொகுதி மக்களுக்கு ஏதாவது ஃபீல் பண்ணுறாப்புல வாய்ப்பு இருக்குமா?
கொடுக்குறோம். பெரம்பலூரில் வந்து ஆரம்பித்து சிறுவாச்சூர்லேயும் பெரம்பலூர்லேயும் இப்போ மூணாம் மெடிக்கலுக்கு ஆரம்பித்து ஓடிக்கிட்டு இருக்குது. அது இதுக்கு இந்த பணத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்குறதே கிடையாது. நான் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, பணம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கவலையப்பட வேண்டியதில்லை. காப்பீட்டில் கிடைச்ச வரையும் கிடைக்கட்டும், கிடைக்காத வரையும் நமக்கு டாக்டருக்கு காசு இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் நான். டாக்டர் காசு இருந்தால் போதும், டாக்டருக்கு அந்த மருந்து காசு கொடுத்தா போதும், நம்ம ஆஸ்பத்திரிக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன் தான். அதனால தான் இன்றைக்கி நல்ல முறையில் ஓடிட்டுருக்கு, எல்லாம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொரோனா பீரியட்லேயே வந்து ஸ்பெஷலாக வந்து எங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய பரிசெல்லாம் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டில். ஃப்ரீ கொடுத்ததுனால தான் ஃப்ரீ கொடுத்ததுனால தான் சேலத்துலேருந்து அங்கேருந்து தம்மப்பட்டி ஆத்தூர் சைட்லேருந்து கம்ப்ளீட்டாக அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. ஏரியாவில் நிறையா சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அங்கேருந்து செஞ்சாங்க. அதனால் நாங்கள் ஒரே ஒரு காரணம் சொல்லி கொடுத்தாங்க, பரிசாக வாங்க மாட்டேன்ட்டேன் நான். பேக்வேர்டு ரிசர்வ் தொகுதி அதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. பேக்வேர்டு ரிசர்வ் தொகுதினா அதுக்கு வேறு எதுக்காக கொடுங்க, நாங்கள் செஞ்ச சர்வீஸுக்கு செய்யணும். நீங்கள் நாங்கள் பேக்வேர்டு ரிசர்வ் தொகுதியெல்லாம் எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் சம உயிர் தான், எல்லாத்துக்கும் ஒரு உயிர் தான். பேக்வேர்டு தொகுதியில் வாழ்கிறவனுக்கு ரெண்டு உயிர் அல்லது ஒரு உயிர், அல்லது திருச்சி மாவட்டத்தில் வாழ்கிறவனுக்கு ஒரு உயிருன்னெலாம் கிடையாது. உயிர் எல்லாம் எல்லாத்துக்கும் சமம் தான். யாருடையும் பாகுபாடே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி. அப்புறம் கே சொன்னதில் வந்து மன்னிப்பு கேட்டால் கூட அந்த பரிசை வாங்கினேன் நான். தவறாக சொல்லிவிட்டேன், கோச்சிக்காதீங்க வாங்கணும்னு சொன்ன தான் மந்திரிக்கிட்ட வாங்கும்போதே வந்துருந்தேன். அதனால் உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நல்ல எண்ணத்தை நினச்சிக்கோங்க. உங்கள் மனசில் நல்ல எண்ணம், தூய்மையான எண்ணமாக இருக்கணும். மனசில் எந்த சூழ்நிலையும் வந்து கெட்ட புத்தி, கெட்ட எண்ணம், ஜாதி மதம், இந்த அந்த பையன் இந்த பையங்கள்லாம் இருக்கக்கூடாது. அவன் கருப்பாக இருக்கான் சிவப்பாக இருக்கக்கூடாது. மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க. எங்களை மாதிரி என்னை மாதிரி நீங்களும் வந்துடலாம். அத்தனை பேர் வரலாம். மனசை மட்டும் நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். மனசை மட்டும் பறி கொடுக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையும் ஏமாறக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையும் கெட்ட புத்தி ஏட்டத்தில் பழகக்கூடாது. பழகிறவனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. எப்போதுமே அடுத்தவங்களை அனுசரிச்சே இருக்கணும். அடுத்தவங்கள நம்பி வாழணும். அவனும் நம்மளை நம்பணும், நம்மளும் அவனை நம்பணும். அவனையும் வாழ வைக்கணும், நம்மளும் வாழணும். முதல்ல நம்ம வாழணும், அப்புறம் தான் அவனை வாழ வைக்கணும். அந்த எண்ணத்தை வளர்த்துக்கிட்டிங்கனாக்கா எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு.
ஆமாம்,
நம்ம ஆப்ரேட் டிஸ்ட்ரிக்ட் ஈஸியாக அவங்க சொந்த தங்கச்சியே கொடுத்துருக்காங்க கிட்னி.
அப்படியா? அதான் அப்படியா?
ஆமாம், நல்லா இருக்காரு.
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு கிட்டே கொடுத்ததில்ல, உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் வந்து பாருங்கள், செய்வோம். உங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ணாலும் சரி, எந்த இதுனாலும் நாங்கள் செய்ய தயாராக இருப்போம். காசுக்கு இல்லைங்கிறதுக்கு பார்த்துக்கிறதுக்கு பணம் பார்க்க வேண்டியதில்லை. எதுவாக இருந்தாலும் செஞ்சு கொடுக்க தயாராக இருப்போம். வாழ்த்துக்கள். ரசம் வாழ்த்துக்கள்.
நீங்க ஏதாவது பேசணுமா? பேசு. நீங்க பேசணும்னா பேசுங்க.
இல்லை வேணாம் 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 வேணாம்.
ஆ சரி சரி.
B S C hotel management
சரி, எங்கே வேலை பார்க்குறாரு?
ஹோட்டல் மேனேஜர்
இப்போ வேலை பார்க்குறேன். ஒன் இயர் ஒன் இயர் ஹாஃப் year வேலை எதுவும் பார்க்கல.
ஆ,
எங்கள் மாதிரி ரெண்டு கிட்னியும் ஆகும்.
நீங்கள் பாருங்கள், நல்லா உடம்பு உடம்பு பாருங்க. என்ன ஹோட்டல்லே உனக்கு வேலை தரேன் அப்படி நான். ம், ஹோட்டல் இருக்கு எங்கள்கிட்ட. ஹோட்டலில் வேலை தெரியுமா? தெரியாதா? ஹோட்டல் போ ஆ தெரியுமா?
ஹோட்டல் இருக்குன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க.
தெரியுமா? அந்த பாருங்க, அங்கேயே வேலை தர சொல்கிறோம்.
சரிங்க சார். நல்லா பார்த்தாங்க ஐயா, நல்லா பார்த்தாங்க.
ம், சரி,
உண்மையிலே ரொம்ப எங்களுக்கு வந்து மன திருப்தியாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
This uh, afternoon. Uh, and uh, kudos to the team of urologists, nephrologists, and anesthetists, uh, and others uh, who have uh, conducted this uh, surgery. Two, two renal transplants have been successfully done, and uh, I've been told that there are numbers others who are waiting.
இது எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களா?
நாங்கள் கொடுத்துருக்கோங்க,
Uh,
கொடுத்துருக்கீங்கள?
கொடுத்துட்றோங்க ஐயா, கொடுத்துட்றோம் நாங்கள்.
the very fact that uh, eight hundred uh, dialysis have been done in a month itself speaks about the burden or the load of uh, such patients who are here in this uh, district in and around Samayapuram and in Trichy. Uh, there are at this end-stage renal disease, uh, the treatment at times is uh, only renal transplant which is available to them. And now that this facility is available, and I'm sure uh, all the patients here would, uh, uh, medical personnel who have been giving support to them. And I wish uh, that uh, more uh, patients benefit from the facility and the uh, that is available here. And I wish the team uh, much more success in the coming years.
அதில் இன்ஃபெக்ஷன்னால வரும். ஸோ அதை நம்ம அப்படி குணப்படுத்திடலாம். பெர்மனன்ட் டேமேஜில் அஞ்சு ஸ்டேஜ் சிகேடின்னு சொல்லுவோம், chronic kidney disease, five stages அது. ஸோ அதில் வந்து ஸ்டேஜ் ஒன்ல வந்து தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும் ஃபங்க்ஷன், ஸ்டேஜ் டூவில் அறுபதுலேருந்து தொண்ணூறு, ஸ்டேஜ் த்ரீ வந்து நா முப்பதுலேருந்து அறுபது இருக்கும், ஸ்டேஜ் ஃபோர் வந்து பதினஞ்சுலேருந்து முப்பது. இப்போ ஸ்டேஜ் ஃபைவ்னு சொல்லும் போது பதினஞ்சு கீழே போகும் ஃபங்க்ஷன். அப்போ பேஷண்ட்ஸ்க்கு சிம்டம்ஸ் டெவலப் ஆகும். என்ன மாதிரி சிம்டம்ஸ்ன்னு பார்த்தோன்னா ரெண்டு வகையான சிம்டம்ஸ். ஒன்று வந்து ஜிஐ சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவோம். பேஷண்டால் சாப்பிட முடியாது, ஒமட்டிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை அந்த ஒமட்டல் சென்சேஷன் இருக்கும். இன்னொன்று வால்யூம் ஓவர்லோடுன்னு சொல்லுவோம். மூச்சு திணறல், கால் வீக்கம், முக வீக்கம்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இந்த சிகேடி ஃபைவ் ஸ்டேஜில் தான் நம்ம ரெண்டு ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஒன்று டயாலிசிஸ், ஒன்று டிரான்ஸ்பிளான்ட். ஸோ டயாலிசிஸ் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ்லையும் நிறைய வருஷம் உயிரோட வாழ்கிறாங்க. ஆனால் ஆய்வு என்ன சொல்லுதுன்னா டிரான்ஸ்பிளான்ட் டயாலிசிஸோட சிறந்த ட்ரீட்மெண்ட்டுன்ட்டு. இந்த வாழ்வியல் திறன் அப்புறம் லாஞ்சபிலிட்டி ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம், அது வந்து டிரான்ஸ்பிளான்ட்ல இன்னும் ஜாஸ்தி. ஸோ நம்ம டிரான்ஸ்பிளான்ட்டை சிகேடி ஃபைவ் ஸ்டேஜில் நம்ம கவுன்சில் பண்ணி அதுக்கான டெஸ்ட்டு, அதுக்கான எல்லா ஃபிட்னஸ்லாம் அவங்க ஃபிட்டாக இருந்தாங்கன்னா நம்ம டிரான்ஸ்பிளான்ட்டை அட்வொகேட் பண்ணுவோம். அண்ட் எஸ்,
டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு எவ்வளோ சார் செலவாகும்?
டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு நம்ம வந்து ரொம்ப குறைவான செலவில் பண்ணுறோம். சரிங்களா சார்? இப்போ இருக்கிற திருச்சியிலேயே குறைவான செலவு நம்ம தான் பண்ணுறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு லட்சம் பண்ணுறோம். அண்ட் இன்சூரன்ஸும் நம்ம பண்ணுறோம் சார்.
இந்த ஆப்ரேஷன் எத்தனை மணி நேரம் சார் மேக்ஸிமம் ஆகும்?
இந்த ஆப்ரேஷன் வந்து ஒரு மூணு மணி நேரம் நடக்கும் சார். அமைச்சரத்துல ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தான் சார்.
ட்ரீட்மெண்ட் இருக்குங்களா? அந்த ஆப்ரேஷன் ஃப்ரீயில் வந்துடுதுங்களா?
ஃப்ரீ ஃப்ரீ தான் சார்.
மற்ற தொகுதி பேஷண்ட் பண்ணால் காப்பீடு.
அது காப்பீடு திட்டம்.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ இந்த பேஷண்ட் பண்ணியிருக்கீங்களே சார் மாற்று, இப்போ எவ்வளோ காலம் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து
ஆமாம், இவங்க ட்ரீட்மெண்ட் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும் சார். முதல்ல வந்து டெஸ்ட்டு, அப்புறம் ஃப்ரீக்வெண்ட் ஃபாலோஅப்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். வாரத்துக்கு வர மாதிரி இருக்கும். அப்புறமா மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்தால் போதும். ஆனால் மருந்து மாத்திரை இம்யூனோ சப்ரெஷன் சொல்லுவோம் சார். சரிங்களா? அந்த மாத்திரை வந்து அவங்க லைஃப் லாங் எடுக்கிற மாதிரி தான் சார் இருக்கும்.
லைஃப் லாங் எடுத்தான்?
ஆமாம், அந்த மெடிசன்
அதாவது அந்த கிட்னியை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. அது அவங்க இது வந்து வேற ஆள்ல இருக்கோம் இல்ல,
வேற யாரோட கிட்னி சார். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஹெச்எல்ஏன்னு சொல்லுவோம். வேற வேற ஹெச்எல்ஏ இருக்கும். ஸோ அது வந்து ரிஜெக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரிபிள் இம்யூனோ சப்ரெஷன் சொல்லுவோம் சார். ஸோ மூணு மெடிசன் இம்பார்ட்டண்ட்டான மெடிசன், டாக்ரோலிமஸ், அப்புறம் வந்து பிரெட்னிசலோன், அப்புறம் மைக்கோஃபெனோலேட் சொல்லுவோம். ஸோ ஃபங்க்ஷன் கம்மியாக ஆரம்பிக்கும். இந்த சிகேடி ஸ்டேஜ் ஃபைவ்ல தான் நம்ம பண்ணுவோம் சார்.
வேறு என்ன அட்வான்டேஜ் இருக்குது சார் மிஷின்?
என்ன சார்?
வேறு அட்வான்டேஜ் மிஷின் என்ன?
டிரான்ஸ்பிளான்ட்டா sir? Transplant quality of life is better. He doesn't need to be stuck to the machine. Number one, longevity of life is much higher, sir. And uh, he doesn't have the restrictions. Like uh, நம்ம டயாலிசிஸ் பண்ணோம்னா the patient has to drink around one liter of fluid, not more than that, seven hundred to one liter. And food uh, constraints இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்க்கு இருக்காது. He can live a life uh, like anybody else, sir.
ஒரு கிட்னி வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுற ஒருத்தர் ஃப்ரீயாக தானமாக தராரு. அவர் எவ்வளோ நாள் வரைக்கும் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்?
சார் அவருக்கு எந்த மெடிசன்ஸும் இருக்காது சார். அவருக்கு வந்து இனிஷியலி நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து கொடுப்போம், இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. பட் அவருக்கு எந்த மெடிசன்ஸும் தேவை இருக்காது சார். அவருக்கு ஃபங்க்ஷன் நார்மலாக தான் இருக்கும்.
இப்போ ஃபோர்லேருந்து ஃபைவ் லேக்ஸ் வரும் அப்படின்னீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இவர் டிரான்ஸ்லேட் ஃப்ரீயாக தராருங்களா, தானம் பண்ணுறாருங்களா, அவருக்கு அந்த அமௌண்ட்லேயே வந்துடுங்களா?
ஆமாம் சார்.
அவர் தனியாக இது பண்ணுறீங்களா?
அதுவும் அமௌண்ட்லேயே தான் சார் கவர் ஆகுது.
எல்லாம் package தான்.
It's a package sir.